ஆர்ட்ஸ் சார்ந்து என்னென்ன படிப்புகள் இருக்குது, என்னென்ன கல்லூரிகளில் அது நல்லா இருக்கும், அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப் எப்படி கிடைக்குது?
நீங்கள் ஆர்ட்ஸ் குரூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் ஆர்ட்ஸில் வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், காமர்ஸு, இது mass communication, event management, political science, defence studies, social work, linguistic, இது மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு எந்த கல்லூரியில் படிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர்ட்ஸ் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒவ்வொரு ஏரியாலையும் நிறைய கல்லூரிகள் இருக்கும். ஏன்னா நிறைய காலேஜஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அஃபிலியேட்டட் வித் சம் ஃபேமஸான யூனிவர்சிட்டியில் இருக்கிற எய்டட் இன்ஸ்டியூஷனில் படிச்சிங்கன்னா அதுக்குடைய வேல்யூ கொஞ்சம் இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து டபுள் இவாலுவேஷன் பண்ணுவாங்க. ஸோ குழந்தைங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜ் நல்லாயிருக்கும். ஸோ அந்த இதில் நீங்கள் போகும்போது இந்த டிபார்ட்மெண்ட் படித்தவங்கெல்லாம் நீங்கள் சிவில் எக்ஸாம்ஸ்க்கு ட்ரை பண்ணலாம், இல்லை டிஎன்பிஎஸ்சி ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய அரசு துறை சார்ந்த படிப்புகளுக்கு இந்த Arts Group எடுக்கிறவங்க வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அந்த மாணவர்களுக்கு. ஏன்னா அவங்க படிக்கிறதும் பேசிக்காகவே அது ரிலேட்டடான சப்ஜெக்ட்ஸ் தான் படிப்பாங்க. ஸோ நீங்கள் Arts Group எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அரசு துறை சார்ந்த பொறுப்புகளுக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
சயின்ஸில் என்னென்ன மாதிரியான
சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதே மாதிரி தான் உங்களுக்கு சைக்காலஜி, சயின்ஸ் ரிலேட்டடான கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, பயோ, இது மாதிரி நிறைய சயின்ஸ் ரிலேட்டடான கோர்சஸ் இருக்கும். ஆர்ட்ஸ் காலேஜ்லேயே சயின்ஸ் குரூப்ஸும் இருக்கும், டிபார்ட்மெண்ட்ஸும் இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே படிக்கும்போது சயின்ஸ் ரிலேட்டடாக இப்போ நிறையா வந்து மெடிக்கல் கோடிங்லாம் அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் சயின்ஸ் ரிலேட்டடாக படிக்கும்போது பியூர் சயின்ஸ் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எம்பிபிஎஸ் மட்டும் போகாமல் இந்த மாதிரி பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, பயோ இந்த மாதிரி கோர்சஸும் நீங்கள் பண்ணலாம். லேப் அசிஸ்டன்ட்ஸு, அதுவும் அலைடு பேராமெடிக்கல் அதுவும் பண்ணலாம். ஸோ சயின்ஸு எடுத்த மாணவர்கள்லாம் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம்.
இவங்களுக்கான ஸ்காலர்ஷிப்?
Arts and Science கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் ஸ்காலர்ஷிப் வந்து நிறைய கேட்டகரியில் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா community base, MBC, BC, SC students, ST students, இந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்கேல் அடிப்படையில் தான் மேஜரான ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட் ஸ்காலர்ஷிப். இப்போ வந்து ஃபாதர் இல்லாமல் அம்மா மட்டும் வளர்க்குற ஒரு குழந்தையோட சிங்கிள் பேரண்ட்டோட ஸ்காலர்ஷிப். அது இல்லாமல் ஃபஸ்ட் கிராஜுவேட், முதல் தலைமுறை பட்டதாரிகள்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற மற்ற யாரும் படிக்கலைன்னா, அவங்க அம்மாவோ அப்பாவோ இல்லை அண்ணனோ யாரும் படிக்கலைன்னா, முதல் முறையாக ஒரு குழந்தை படிக்கும்போது ஃபஸ்ட் கிராஜுவேட்டோட ஸ்காலர்ஷிப் அவங்களுக்கு கிடைக்கிது. இது இல்லாமல் மெரிட் ஸ்காலர்ஷிப். மெரிட் ஸ்காலர்ஷிப்னால் பார்த்தீங்கன்னா +2 மார்க் மதிப்பெண் அடிப்படையில் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கப்படுது. இது இல்லாமல் 7.5 ஸ்கேல் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய ஸ்காலர்ஷிப், கிட்டத்தட்ட 280 சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்காலர்ஷிப் இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் வந்து ஸ்காலர்ஷிப்பை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா தமிழ்நாடு ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பெரிய சார்ட் ஓப்பன் ஆகும். அதில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்காலர்ஷிப்போட டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 14 பக்கத்துக்குரிய அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிங்கன்னா டைரெக்டாக நீங்கள் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணலாம். இல்லை நீங்கள் படிக்க போகக்கூடிய கல்லூரிக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு காலேஜை செலக்ட் பண்ணிட்டீங்க, அந்த காலேஜில் உங்களுக்கு சீட்டும் கிடச்சிருச்சு, உங்களுக்கு அதில் நிர்ணயம் பண்ணியிருக்கக்கூடிய கல்வி கட்டண தொகையை உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னா, முன்னாடியெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கொலாஜ் பண்ணி, அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு சொத்து பத்திரத்தை கொடுத்தீங்கன்னா அதை பேங்க்கில் அடமான மாதிரி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு உதவித்தொகை கொடுப்பாங்க, கல்வி உதவித்தொகை. ஆனால் இப்போ வந்து நம்ம அட் ப்ரெசன்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசு கிட்டத்தட்ட 40 லட்சம் வரைக்கும் வித்தவுட் கொலாட்ரல் நீங்கள் வந்து ஸ்காலர்ஷிப்பை உதவித்தொகையை பெறலாம். இது மட்டும் இல்லாமல் கல்லூரிகள்லேயே அப்ளை பண்ணுவாங்க உங்களுடைய ஸ்காலர்ஷிப்பை. மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ், மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் இருக்கும். இது மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து பேசிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் அதை ஓப்பன் பண்ணணுன்னா நீங்கள் www.pm portal நீங்கள் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் போனீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு நிறைய தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் இருக்கும். நீங்கள் அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த அரசு தரக்கூடிய கல்வி உதவித்தொகையை நீங்கள் பெறணும்னா அதற்கு முன்னாடி சில சான்றிதழ்களை நீங்கள் தயாராக வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா உங்களுடைய ஜாதி சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய income certificate, first graduate certificate, bonafide certificate from school, அப்புறம் வந்து உங்களுடைய வங்கி கணக்கு இருக்கக்கூடிய அந்த முதல் பக்கம், ஏதாவது ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் இருக்கிற அக்கௌண்ட்டு, உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் இல்லை உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் இருக்கிற ஜாயின்ட் அக்கௌண்ட்டோட டீட்டெயில்ஸு, இது எல்லாமே பேன் கார்டு, ஆதார் கார்டு, இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணும்போது இந்த சான்றிதழ்லாம் கேட்பாங்க. நீங்கள் அதை அதில் ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த ப்ராசஸ் வந்து நடக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது எல்லாமே நீங்கள் வந்து எங்கெங்கே வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ரொம்ப ஈஸியான வழி இருக்குது. நம்ம இ-சேவை மையத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கலாம். உங்களுக்கு இ-சேவை மையத்தில் ஏதாவது எரர் காட்டுது இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் வந்து தாசில்தார் ஆஃபீஸ்லேயோ இல்லை கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ போய் இதற்கு சம்பந்தமான துறையை போய் நீங்கள் அணுகுனீங்கன்னா இம்மிடியட்டாக உங்களுக்கு அதுக்குரிய பதிலை அவங்க கொடுப்பாங்க.